வணக்கம். சிம்ம ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025 வருகின்ற 17/11/2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனி பகவான் கடந்த 5 மாதங்களாக வக்ரகதியில் இருந்தார். வக்ரம் என்றால் பின்னோக்கி செல்வது. கிரகங்கள் பின்னோக்கி செல்லுகின்ற ஒரு நிலை சூரியனை மையமாக வைத்து நடக்கும். ஒரு கிரகத்துக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் வந்தால் வக்கரம் பெறும். அதே கிரகத்திற்கு 9ஆம் இடத்தில் வந்தால் வக்கர நிவர்த்தி பெறும். இதை பற்றி விளக்கமாக சொல்வதற்கு நேரமும் இல்லை, அதை கேட்பதற்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுமையும் இல்லை. காரணம் பதட்டம், காரணம் பயம். இதற்கு முழுமையான காரணம் கிரக அமைப்பு. அந்த வகையில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறப்போகிறார். வக்கர நிவர்த்தி பெற்றால் அஷ்டம சனியின் தாக்குதல்களை சந்திக்க நேரிடும் சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது, முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சொந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி உங்களுக்கு சிம்ம ராசி தான். அதாவது நீங்கள் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் இருக்கும். ஆனால் இந்த 3 நட்சத்திரமும் சேர்ந்தது தான் சிம்ம ராசி. இதற்கு சிம்ம ராசி உங்களுக்குன்னு சொல்லிடலாம். சிம்ம லக்கினமாகவும் சிம்ம ராசியாகவும் இருந்தால் அதற்கு ஒரு பலனாக இருக்கும். லக்கினம் வேறு ஒன்றாக, ராசி மட்டும் சிம்மமாக இருந்தால் அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்த எந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்குது, லக்கினத்திலே இருக்கா, 2ஆம் இடத்தில் இருக்கா, 3ஆம் ராசியில் இருக்கா, 5ஆம் ராசியில் இருக்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கிரகங்கள் அமர்ந்து அதனுடைய தசா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு.
அந்த தசா பாதகமா சாதகமா என்பதை சிம்ம ராசிக்காரங்க முதலில் தெரிஞ்சிக்கணும். காரணம், வாழ்க்கையில் வரக்கூடாத கெடு பலன்கள் வந்துவிட்டால் எவ்வளவு பாதகத்தை தருமோ அந்த பாதகத்தை தரக்கூடிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் தயாராக இருக்கிறார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் அஷ்டம சனி ஆரம்பம் ஆச்சு. அஷ்டம சனி என்பது ஒரு மனிதனை வாழ்நாளில் மறக்க முடியாத துன்பங்களையும் பொருள் இழப்புகளையும் உறவு சிக்கல்களையும் குடும்பத்தில் நிம்மதியில்லாத தன்மையும் தனி மனிதர்களாகவும் அனைத்து உறவுகளாலும் வெறுக்கப்பட்ட மனிதர்களாகவும் தான் செய்த செயலால் தன்னுடைய அதிகப்படியான நம்பிக்கையால் மற்றவர்களை நம்பி மோசம் போன காலத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற காலம்தான் அஷ்டம சனி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏழரை சனியை கூட சந்திக்கலாம். 7.5 வருஷம் மெல்ல மெல்ல கஷ்டத்தை கொடுக்கும். அஷ்டம சனி அப்படி இருக்காது. கடந்த 2.5 ஆண்டு காலங்களுக்கு முன்பதாக இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சிம்மராசிக்காரங்க மிகவும் விழிப்புடன் இருங்க. கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைப்பார், அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். கிரகங்களுடைய குணநலன்களை தெரிந்த நல்ல ஜோதிடர்கள் என்ன தெரியும் பண்ணுவாங்க, அடுத்தது என்ன நடக்க போகுது, ஏற்கனவே நடந்ததை தெரிஞ்சுக்குவாங்க, இப்போ நடக்க போகிறதையும் புரிஞ்சிக்குவாங்க, அடுத்தது என்ன நடக்க போகிறது என்பதும் மூன்றையும் சேர்த்து நடந்ததை சொல்லி அதற்கு பிறகு இப்போ என்ன நடக்க போகிறது என்பதை புரிந்து அதற்கப்புறம் எப்படி வாழ போகிறீங்கன்றதை துல்லியமாக கணக்கிட்டுடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தசா நல்ல தசாவாக இருக்கணும். அஷ்டம சனி நடக்கின்ற காலத்தில் ராகு தசா பாதகத்தை தரும், கேது தசா படு பாதகத்தை தரும், செவ்வாய் தசா உறவு சிக்கல்களை தரும், அரசாங்க வழியில் பிரச்சனைகளாக இருக்கும். சூரிய தசா உங்களுடைய உடலையும் வாழ்க்கையும் பல வகையான தொல்லைகளையும் கொடுக்கும். பாவ கிரகங்கள் இருப்பது சனி தசா, அதுவும் நான் உங்களுக்கு பெருசாக நன்மையை செய்யாது. மற்றபடி சந்திர தசா, புதன் தசா, குரு தசா, சுக்கிர தசா இவர்கள் 6, 8 இருக்கக்கூடாது.
இல்லை என்றால் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. அப்படி இருந்து அந்த தசாக்கள் நடந்தால், பாவகிரகங்களுடைய தசா சுப கிரகங்களாக இருந்தால் 6, 8 இருக்கக்கூடாது, 12 கூட இருக்கக்கூடாது தான். 12 வந்து பெருசாக பாதகம் சொல்கிறது. ஒருவேளை 12 நீசம் பெற்று இருந்தால் அதுவும் பாதகமாக தான் இருக்கும் இல்லையா? ஆகையால் இந்த கிரகங்களுடைய தசாவோ அல்லது சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய தசா பாதகமாக இல்லாமல் இருக்கான்னு பாருங்கள். ஒருவேளை பாதக தசாவாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக பொறுமையும் நிதானமும் மன அமைதியும், மன அமைதி அங்கேருந்து வரும். அஷ்டம சனியில் மன அமைதியாக இருக்காங்கன்னாக்கா ஒன்று உலகம்னா என்னன்னு தெரியாதவங்களாக இருக்கணும், இல்லை உலகத்தில் எந்த பொருள் மீதையும் இல்லை எந்த மனிதர்கள் மீதும் ஆசையோ பாசமோ இல்லாமல் இருக்கின்ற மனிதரால் தான் முடியும். இதுக்கு இன்னொன்று சொல்லலாம், பிறந்த குழந்தையாக இருந்தால் உலகம் தெரிய போகிறதில்ல, இல்லை இந்த உலகமே அறியாத மனிதர்களாக இருந்தால் எதை பற்றியும் நம்ம தெரிஞ்சிக்க போகிறதில்ல. ஆனால் ஆசையும் கோபமும் குரோதமும் மன வேறுபாடுகளும் இருக்கின்ற இந்த உலகத்தில் பொறுமை எப்படி இருக்க முடியும்? சரி, அஷ்டம சனிக்கு வந்தாச்சு. சனி பகவானும் வக்கர நிவர்த்தி பெறப்போகிறார். வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் பாதகத்தை செய்ய போகிறார். தசா சரியில்லாதவர்களுக்கு படு பாதகத்தை செய்வார். ஆனால் இதிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள இன்னும் சில மாதங்களோ சில வருடங்களோ ஆகும். காரணம், சனி பகவான் கெடு பலன்களை தருகின்ற காலத்தில் குருவாவது பலமாக இருந்தால் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றி விடலாம். குரு பகவான் இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் கெட்டதை செய்துட்டு அடுத்த வருஷம் நல்லது நடக்கிறதா இருந்தால் அதுக்கும் வந்து ஒரு வழி இருக்குன்னு தேடலாம். இப்போ 12 இருக்கிறார், அதற்கு பிறகு ஜென்ம ராசிக்கு வருவார். இந்த காலகட்டத்தில் 2 வருஷத்தில் அஷ்டம சனியே முடிவுக்கு வந்துடும். இதே நேரத்தில் ராகு பகவான் 7லும் ஜென்ம ராசியில் கேதுவும் இருப்பது இது ஒரு பாதகம். அதனால தான் சொல்கிறது, முதலில் உங்கள் சொந்த ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறதுன்னு பாருங்கன்னு சொல்கிறது. அதை பாருங்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை வேணும். ஒருவேளை இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டாயமாக உங்களுடைய சொந்த ஜாதகமாகப்பட்டது பலமாகத்தான் இருக்கும்.
பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்தால் இதற்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சனி பிரத்தி செய்வதும் பொறுமையாக இருப்பதும். பொறுமையாக நீங்கள் இருக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உறவோ நட்போ சொந்தமோ பந்தமோ கணவன் மனைவி இருக்க முடியாது. அஷ்டம சனியை நம்மளும் சந்திச்சு தானே வந்திருக்கோம். எந்த அளவுக்கு தாக்குவாருன்னு தெரியும் இல்லையா? அதனால் மிகவும் கடுமையான காலகட்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதினால் எது நடந்தாலும் அதற்கு ஒரு முடிவு இருக்குது என்பதை முழுமையாக நம்பி இருந்தாலே போதும். ஒன்று. இரண்டாவது, இந்த மாதிரி ஒரு கடினமான கஷ்ட காலத்தில் நீங்கள் இறை வழிபாடு, அதுவும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவன் ஆலயத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய தீபங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து கருவறை தீபம் ஏற்றினால் உடனே பாவங்களெல்லாம் குறைஞ்சி நல்லது நடந்துடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு விளக்கை கருவறையில் இருக்கக்கூடிய சிவனாலயத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய தீபத்தை நீங்கள் ஏற்றும்போது உங்களுடைய குலமும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பமும் நன்றாக இருப்பதற்குண்டான வழியை காட்டுவார். ஆகையால் இதை செய்து பொறுமையாக செயல்பட்டு நிதானமாக இருந்தால் பெரிதளவு பாதகங்கள் வந்தாலும் உங்களை காப்பாற்றி கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.